நாங்கள் பிறந்ததெல்லாம் இரணைதீவு தான்.
தீவுன்றது சிறு தீவு பெரிய தீவு சேர்த்து தான் இரணைதீவுன்னு சொல்கிறோம்.
கடல் உணவும் சங்கம் தான் கொள்வனவு செய்யும். குடும்ப ஒரு அங்கத்தவன் சேர்த்துட்டாருன்னா அவருக்கு 40,000 ரூபாய் சங்கமே கொடுக்கும்.
1992ஆம் ஆண்டு அங்கிருந்த மக்கள் வந்து
மக்களை போய்தான் அந்த போராட்டம் நிறைவுக்கு வந்து வெற்றியை ஈட்டியது.
ஒரு விதமான மக்கள் வந்து கடற்தொழிலையே நம்பி இருக்கிறாங்க.
வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்க நிற்கிறேன்னா kilinochchi மாவட்டத்தின் poonery பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட இரணைமாதா நகர் என்ற இடத்தை நிற்கிறேன். இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல வந்து மக்கள் குடியேறி வந்து வசிக்கணும். இவர்கள் வந்து இதற்கு முன்னர் வந்து இதுக்கு இந்த பிரதேசத்துல இருக்கிற ஒரு தீவிரம் வந்து வசிச்சிருக்கணும். அந்த தீவுக்கு வந்து இரணை தீவுன்னு சொல்லி பேர் நீங்க வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கடல் இதுல இந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட 12 கிலோமீட்டர் கடல் மேல் தூரத்துல வந்து அந்த தீவு வந்து காணப்படுது. இப்ப வந்து இந்த இடம் எப்படி தோற்றம் பெற்றது, இந்த இடத்தின் வரலாறு என்ன என்று சொல்லி நான் இப்ப கேட்டு அறிஞ்சு கொள்ள போறேன். இந்த கிராமம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு இப்ப காட்டுறேன் பாருங்க. இந்த கிராமத்துல வந்து பிரதானமாக இதுல வந்து ஒரு சேர்ச் ஒன்று இருக்கு பாருங்க. இது ஒரு சேர்ச் ஒன்று இந்த இடத்துல வந்து இருக்கு பாருங்க. இந்த வீதியை பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே அப்படியே கொங்கிரீட் வீதி தான். ரெண்டு பக்கமும் தான் இந்த குடியேற்றங்கள் வந்து இருக்கு. அப்படியே இடம்பெயர்ந்து வந்த மக்களை இந்த இடத்துல வந்து குடியேற்றி இருக்கிறோம். இந்த மக்களின் குடியிருப்புகளை பாருங்க. இந்த வீதியின் ரெண்டு பக்கமும் தான் இருக்கு. இந்த இடத்துல இருக்கிறார்கள் படிக்கிற பிள்ளை, இந்த இடத்துல இருக்கிற பிள்ளைகள் படிக்கிற பாடசாலை வந்து இந்த பாடசாலை தான். மக்கள் எல்லாம் ஒரு காலத்துல வந்து இந்த கடல் பிரதேசத்துல காணப்படுகின்ற ஒரு தீவிலான் வந்து வச்சிருக்கிறோம். அந்த தீவுக்கு பேர் இரணை தீவு என்று சொல்ற தீவு. அந்த தீவு வந்து ரெண்டு தீவு போல இருக்கும். என்ன ரெண்டு தீவுகள் அதில் இந்த இடத்த வந்து இருக்கிறதால வந்து இரணை தீவு என்று சொல்லப்பட்டது. அங்க இருக்கிற மக்கள் இடம்பெயர்ந்து எத்தனையாம் ஆண்டு வந்து நீங்க 1992ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
92.
இந்த இடத்துக்கு வந்து அவர்கள் வந்து இந்த இடத்துல வந்து குடியேறி வந்து வசிச்சு கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வந்து நான் இந்த இடத்தை தான் பார்க்க வந்திருக்கிறேன். இப்ப நான் வந்திருக்கிற நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட மாலை நேரம். அதால வந்து இந்த இடத்துல வந்து பாருங்க படகுகள்லாம் நிறைய நிக்குது. ஆனா தொழிலாளர்கள் வந்து இல்லை. காலையில வந்திருந்தா இந்த மீன்பிடி எல்லாம் பார்த்துருக்கலாம். ஆனா நான் வந்த நேரம் வந்து இந்த நேரத்துல வந்ததால வந்து பார்க்கல. ஆனா இருந்தாலும் வந்து இந்த இடத்துக்கு வந்து இப்ப இருக்கு என்னோட நிக்கிறது யாருன்னா இந்த இடத்தின் கடல் தொழில் சங்கத்தின் தலைவர் வந்து நிற்கிறார். நான் இப்ப அந்த தலைவரோட கதைச்சு இந்த இடம் வந்து எப்படி உருவாகியது, இந்த இடத்துல வரலாறு போன்றவற்றை நான் உங்களுக்கு கேட்டு இப்ப உங்களுக்கு சொல்றேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம் தம்பி.
வணக்கம் வணக்கம். நீங்க இந்த இடம் வந்து
இரணைமாதா நகர்.
இரணைமாதா நகர் என்று சொல்றேன். இது இந்த கிராமம் வந்து இப்படி இங்க தோணுனது?
அது வந்து 1992ஆம் ஆண்டு யுத்த கால சூழ்நிலை இப்போ இதுலேருந்து 12 கிலோமீட்டருக்கு அப்பால இரணைதீவு வந்து இருக்குது.
ஓ,
இப்போ இரணதீவுன்றது சிறுத்தீவு பெரிய சேர்த்து தான் இரணதீவுன்னு சொல்கிறோம்.
ரெண்டு தீவு இருக்கு.
ரெண்டு தீவையும் சேர்த்து தான் இரணைதீவுன்னு சொல்கிறது.
ஆ ஆ ஆ ம்
ஆனால் பார்வைக்கு வந்து இரணைதீவு, ஆனால் முற்பரிமாண தோட்டத்தில் வந்து முத்தீவுகள் இருக்குது. ஆனால் வந்து இரணைதீவு தான் அந்த பதிவுகள் எல்லாம் வந்து இரணைதீவு தான் இருக்குது.
ம்
இப்போ யுத்த கால சூழ்நிலை காரணமாக 1992ஆம் ஆண்டு அங்கிருந்த மக்கள் வந்து இந்த அதாவது mulankavil அண்டிய காட்டு பகுதியில் வந்து குடியேறி திருப்பி அரச நிறுவனங்களால் அரசு அதிபர்களால் ஒரு காணி வழங்கப்பட்டு இந்த இரணைமாதா கிராமம் சொல்லி உருவாக்கப்பட்டு ஆரம்பத்தில் இங்கே வந்து 187 காணிகள் ஒவ்வொரு ஏக்கர் படி வழங்கப்பட்டு காணிகள் வழங்கப்பட்டது.
ம்.
அதன் அடிப்படையில் இப்போவும் அந்த நிலப்பரப்பு 187 பேரில் தான் இப்போ 380 குடும்பங்கள் நாங்கள் இங்கே வசித்து கொண்டு இருக்கிறோம்.
இப்ப நீங்க உங்களோட கிராமத்துக்கு அங்க போகலாமா? இப்ப கடலுக்கு இருக்கிற அந்த தீவுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ கடல் சார்ந்த அனைத்து தொழில்களுமே நாங்கள் இப்போ இரணைமாநகரில் குடி இருந்தாலும் இரணை தீவுகளில் எங்களை பூர்வீகமாக கொண்ட இடத்துல தான் நாங்கள் வந்து தொழில் நடவடிக்கை அனைத்துமே கடல் சார்ந்த நாங்கள் இங்கே 90 வீதமான மக்கள் வந்து கடற்தொழிலையே நம்பி இருக்கிறாங்க.
ஓ ஓ. ம்
அதால் எங்களை பூர்வீகமான இரணைதீவு தான் எங்களுக்கு கடல் தொழிலுக்கு சாதகமான பிரதேசம். காரணம் என்றால் வந்து கடல் சூழ்ந்த பிரதேசங்களை பவளப்பாறைகள், மீன் இனப்பெருக்க தொகுதிகள் அங்கே காணப்படுறதுனால அதை நாங்கள் இங்கே இருந்தாலும் அங்கே தான் முழு நேர தொழிலை நாங்கள் செய்து கொண்டிருக்கோம்.
ம் ம். அப்ப அங்க போய் நீங்கள் தங்கி வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
தங்கி வரக்கூடிய மாதிரி இப்போது வீடுகள் இல்லாத காரணத்தினால பாடசாலையிலையும் கோயில்லையும் அப்படிப்பட்ட இடங்கள்ல மற்ற சின்ன சின்ன வாடிகள் மாதிரி அமைச்சு தான் இருக்கணும். இதுவரைக்கும் எங்களுக்கு அங்கே போய் இருப்பதற்கான ஏற்பாடுகளில் தற்காலிக வீடுகளோ ஏதோ ஏற்பாடுகள் வந்து செய்து தரப்படலை. அப்போ அதால் மீள்குடியேற்றத்தின் போதும் ஒரு சில வாக்குறுதிகள் வழங்கப்பட்டாலும் இப்போதைய அரசாங்கமும் சரி ஏற்கனவே முன்னால் வந்த அரசாங்கமும் எங்களுக்கு அந்த ஏற்பாடுகளை செய்து தர இல்லை.
இப்ப உங்களோட இடத்துல போய் என்ன குடியேறக்கூடிய மாதிரி நீங்க விரும்புறீங்களா இல்ல?
அதாவது இப்போ இடப்பரம்பல்ன்றது வந்து காலத்துக்கு காலம் மாறிக்கொண்டு போயிருக்கும்போது நீ காணிகள் மற்றது அவர்களுடைய பரம்பல் தொடர்பான விஸ்தரங்கள் எடுக்கும் பொழுது அந்த பரம்பல் வந்து நாங்கள் இரணதீவில் இருந்தால் தான் எங்களை மக்கள் வந்து சுதந்திரமான ஒரு தொழிலை செய்யலாம், சுதந்திரமான வாழ்க்கையை அனுபவிக்கலாம் என்ற நிலைக்கு மாறி இருக்கிறோம்.
ம்
காரணம்னு சொன்னால் இப்போ இங்கேருந்து நாங்கள் தொழிலுக்கு போகிறோம்னா ஒரு மாசத்துல இல்லைன்னு போனாலும் தனியாக ஒரு 50,000 ரூபா செலவழிப்பாங்க எரிபொருளுக்கு. ஆனால் அதே 50,000 ரூபா அதே 10,000 ரூபா காணும் அங்கே நின்று ஒரு மாசத்துல தொழில் செய்யறதுக்கு.
ம் ம்
ஏன்னாண்டா எரிபொருள் செலவு மிச்சம். அதனால் ஏனைய தேவைகளை செய்யக்கூடிய ஏற்பாடுகளை அவங்க சாதகமாக பயன்படுத்தி கொள்வாங்க. சொல்லக்கூடிய விஷயங்கள் சொல்லிக்கல இப்போ நாங்கள் வந்து இப்போ இடம்பெயர்ந்து போய்க்கல அனைத்து உடைமைகளையும் இழந்தார்கள்.
ம் ம்
இப்போ இடம்பெயர்ந்து வந்ததுக்கு பிறகு அரசு சார்பு நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட தொழிலாளர்களுக்கு மட்டும்தான் அந்த போக்குவரத்து வசதிகளை தொழில் செய்யக்கூடிய இதுகளை செய்து தந்திருக்கணும்.
ம் ம்
அந்த அடிப்படையில் வந்து இப்போ எங்களை இதில் வந்து 420 அங்கத்தவர் இருக்கணும். ஆனால் 128 படகுகளும் 85 இன்ஜினும் தான் இருக்குது.
ம் ம்
ஆகவே வந்து இது வந்து 3ல் 4ல் ஒரு பகுதியானவர்கள் தான் தொழில் வளங்களோடு இருக்காங்க. மிச்சாக்களுக்கு எதுவுமே இல்லை.
ம்
அப்படியான சூழ்நிலையில் எங்களுக்கு குறுகிய கால கடன்லையோ நீண்ட கால கடன்லையோ வட்டி குறைஞ்ச மாதிரி தொழில் வளங்க இப்போ வந்து அரச சார்பற்ற நிறுவனங்கள் ஒன்றுமே இல்லை மானியங்களால் செய்கிறதுக்கு.
ம்.
ஆகவே வந்து சில நிறுவனங்கள் வந்து ஏதோ ஒரு வழியில் தொழிலை ஊக்கப்படுத்தக்கூடிய வழிமுறைகள் செய்தால் எங்களுக்கு அதில் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். நாங்களும் அதுக்கு ஒத்துழைச்சி அதுக்கான செயல்பாடுகள் இறங்கலாம்.
நீங்க இப்ப கடற்தொழில் சங்கத்தின் தலைவராயும் இருக்கிறீங்க.
தலைவராக இருக்கிறேன்.
எத்தனை இப்ப இந்த இடத்துல வந்து இவ்வளவு மீனவர்கள் வந்து தொழில் செய்யணும்?
இப்போ எங்களை பொறுத்த மட்டும் இப்போ 420 அங்கத்தவர் இருந்தாலும் 300 பேர் தொழிலுக்கு நாளாந்த தொழிலுக்கு ஆக குறைஞ்ச 250 பேர் ஈடுபடணும்.
ஆ ஆ
அப்போ எங்களுக்கு நாங்களே தான் அனைத்து தொழிலாளர்களுடைய கடல் உணவுகள் கொள்முதல் செய்து விற்பனை செய்கின்றோம். அந்த போக்கில் வந்து எங்களுடைய தொழிலாளர் நிலப்பாடுகள் எங்களுக்கு பூர்ணமாக இல்லாத நிலப்பாடும் எங்களுக்கு விளங்கும்.
ஆ ஆ
இப்போ நாளாந்தம் சிக்கல்கள் இருக்குது. இப்போ அதுகளை நிவர்த்தி செய்வதற்கு இவ்வாறான நான் முதல் கூறப்பட்ட மாதிரி சில உதவி திட்டங்களை வரும்போது தான் இதை செய்யலாம்.
ம்
நாங்கள் இப்போ இந்த கொள்வனை செய்கிற நடவடிக்கை ஊடாக நாங்கள் சமூக பணிகளை நிறைய செய்து வருகிறோம். அப்போ இது வந்து எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது, ஒற்றுமையாக கூட்டுறவாக செயல்படுறது.
ம்
இப்போ இது மாதிரியான செயல்பாடுகளை வந்து ஊக்குவிக்க வேணுமென்றது தான் எங்களுடைய விருப்பம்.
ம். இந்த கடல்ல வந்து என்ன மீன்கள் கூட பிடிக்கிறது என்ன?
இப்போ இங்கால பொறுத்த மட்டும் இப்போத்த சீசனுக்கு நாங்கள் சொல்லிக்கல எங்களோட மக்கள் வந்து கூடுதலாக நண்டு தொழிலை செய்யணும், அதோட இந்த கணவாய் தொழிலையும் செய்யணும். சீசனுக்கு ஏற்ற மாதிரி பெருங்காத்தடிக்கைகளை பெரிய வள தொழில் போவாங்க, பாறை வாரக்குள்ளா சீலா பிடிக்கிற தொழிலுக்கு அது மாதிரி போவாங்க. ஆனால் வந்து கடலில் வந்து சில நடைமுறையில் இருக்குது தடை செய்யப்பட்ட தொழில்கள், அதாவது பட்டி கம்புண்டி பாயிற பாடுகள் வந்து நிறைய இருக்கிறதுனால அந்த தொழிலில் பெருசாக நாட்டம் காட்டுவதில்லை.
ஆ ஆ
இப்போ நாங்கள் பல கோரிக்கைகளை வச்சிருக்கோம்.
ம் ம்
இதெல்லாம் இல்லாமல் ஆக்கும்போது எங்களுடைய தொழில் வளங்களை நாங்கள் பெருக்கலாம்.
ம் ம் ம். சரி, நன்றி. வணக்கம்.
வணக்கம், என் பேர் கொன்சலஸ்.
வணக்கம். உங்களோட பேர்? நீங்க என்ன கடற்தொழில் சங்கத்துல
இல்லை, நான் ஒரு டீச்சராக இருக்கேன். கடற்தொழில் சங்கத்தின் ஒரு அங்கத்தவர்.
ஆசிரியராக இருக்கிறீங்க. என்ன பாடசாலை?
கிளியர்.
ஆ சரி சரி.
கிராமம் வந்து தோற்றம் பெற்ற காலத்தில் 2092லேருந்து நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம்.
ம்.
ஆனால் அதுக்கு முதல் இரணைதீவில் நாங்கள் பிறந்ததெல்லாம் இரணைதீவு தான்.
பிறந்தமாங்க நீங்க?
இரணைதீவு தான் பிறந்தது.
ஆ
அப்புறம் இடம்பெயர்ந்து 92ஆம் ஆண்டு இங்கே வந்ததுலேருந்து இங்கே தான் வசிக்கிறோம்.
ஆ ஆ
கிராமத்தின் ஸ்பெஷல் அப்படின்னு இரணைதீவை பற்றி ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிச்சுன்னா, இரணைதீவு ஒரு 4 பக்கம் கடலால் சூழப்பட்ட ஒரு தீவு.
ம்
அதே நேரம் இப்போ அண்மையில் இந்த இரணதீவை விடுவிக்கிறதுக்காக எங்கள் மக்கள் போராட்டம் எல்லாம் செய்து
ம். போராட்டத்துல நாங்க போய் இதான வேல் குடி வந்தீங்க என்ன?
கடைசியாக மக்களை போய்த்தான் அந்த போராட்டம் நிறைவுக்கு வந்து வெற்றியை கிட்டியது.
ஆ ஆ ஆ
அப்போ அதுக்கு அப்புறம் அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து இந்த வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலிருந்தே ஒரு வரலாறு அந்த பெரிய கோபுரம் இருக்குது. மற்றது அங்கே இரணைதீவில் கோயிலுக்குள்ள மழை நீர் தேக்கி வைக்கிற அந்த அந்த ஒரு நீர் தாங்கி ஒன்று இருக்குது.
ஆ ஆ ஆ
மற்ற பெரிய தரவை, அதாவது எல்லா வகையான வெளிநாட்டு பறவைகள் வந்து தங்குற மாதிரியான பெரிய பறவை நிலம் இருக்குது.
ம் ம் ம்
மற்றது மாடுகள் இருக்குது. அங்கே ஆக்கள் பகைச்ச மாடுகள் அதெல்லாம் அப்படியே இருக்குது.
ம்
மற்ற ஆக்கள் வீடுகள் இப்போ நிற்குது.
மாடுகள் எல்லாம் இப்போ நிற்குது. நீங்கள் ஆ ஆ
அதே நேரம் ஆக்கள் வீடுகள் எல்லாம் இருக்குது. ஆனால் வீடுகள் அந்த கூரை இல்லாத வீடுகள் அங்கே இப்பவும் இருக்குது. அதே நேரம் இப்போ எங்களுடைய தொழிலே பிரதான தொழிலே வந்து கடல் தொழில் தான்.
ஆ ஆ ஆ
ஜீவனோபாயமாக கடல் தொழிலை தான் நம்பி இருக்கிறது.
ம்
அங்கே போய் தான் தங்கி நின்று தொழில் செய்து தொழிலெல்லாம் முடிச்சு கொண்டு இங்கே வந்து இப்போ இங்கே இந்த எல்லாருக்கும் காணி கொடுத்தாலும் பாடசாலையை நம்பித்தான் மக்கள் இங்கே குடியிருக்கணுமே தவிர மற்றும்படியான சகல தேவைகளும் வந்து அங்கே தான் எல்லா மற்ற தொழில் எல்லாமே அங்கே இருக்கு.
ம் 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 ம்
இங்கே மற்ற அதை விட இப்போ தலைவர் சொன்ன மாதிரி சங்கத்தின் செயற்பாடு, சங்கம் தலைவர் சொல்லாத விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால் சங்கத்தினுடைய செயற்பாடுகள் கொஞ்சம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், எங்களோட சங்கம் வந்து சகல தொழிலாளர்களுடைய கடல் உணவு எல்லாத்தையும் ஒன்றா கொள்வனவு செய்கிறது. அவ்வளோ பேர கடல் உணவும் சங்கம் தான் கொள்வனவு செய்யும்.
ம்
இந்த கொள்வனவு செய்வதில் வந்து ஒரு வகை ஒதுக்கீடுகள் இருக்குது. அதாவது விளையாட்டு கழகத்துக்கு, பள்ளிக்கூடத்துக்கு, மற்றது கோயிலுக்கு, மற்றது சமூக ஏனைய தேவைகளுக்காக ஒரு ஒரு ஒதுக்கீடு சங்கம் செய்யும்.
ம் ம் ம்
இந்த ஒதுக்கீடுகளை வச்சுக்கொண்டு ஒரு அமைப்புக்கு என்னென்ன தேவையோ, இப்போ பள்ளிக்கூடத்துக்கு இப்போ ஏதாவது ஒரு நிகழ்வுகள், மற்றது பள்ளிக்கூடத்தினுடைய வளர்ச்சிக்கு ஏதாவது தேவைன்னு சொல்லிச்சுன்னா அந்த ஒதுக்கீட்டுல இருந்து அந்த நிதியை வழங்கும்.
ம் ம்
இப்போ ஆலயம் கட்டப்பட்டதை கூட எங்கள் சங்கத்தின் பூரண ஒத்துழைப்புலாம் எங்களோட இந்த பெரிய மிகப்பெரிய ஆலயம் இங்கே கட்டப்பட்டிருக்கு.
சமூக சேவை வந்து நிறைய செய்கிறீங்க சங்கத்தால்.
சமூக அந்த இறப்பு வீடுன்னு சொல்லிச்சுன்னா இறப்பு வீடுலேயே ஒரு குடும்பம் ஒரு அங்கத்தவன் சேர்த்துட்டாங்கன்னா அவருக்கு 40,000 ரூபாய் சங்கமே கொடுக்கும்.
ம் ம்
அதை மற்ற விளையாட்டு கழகம் கிரவுண்டு, மற்ற விளையாட்டு பொதுவாக போக்குவரத்துகளுக்கு எங்கள் சங்கம் தான் செய்யும்.
ஆ சரி சரி சரி. ம் ஆ ஆ ஆ
இப்போ சங்கத்தின் செயற்பாடுகளில் வச்சுக்கொண்டு சங்கத்தின் அபிவிருத்தி, எங்களோட கிராமத்தின் அபிவிருத்தி நோக்கா கொண்டு தான் சங்கம் இதுகளை செய்து கொண்டிருக்குது.
ம் ம்
இந்த பாடசாலை ரீதியாக அந்த பல்கலைக்கழகம் செல்ற மாணவர்கள், மற்ற ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணுற மாணவர்களுக்கும் ஒரு ஒரு தொகையை நிதியை சங்கம் கொடுத்து கொண்டிருக்கும் பாடசாலை நிதி ரீதியாக.
ம் ம் ஆ ஆ ஆ
மற்றது பாடசாலைக்குள்ளே எடுத்துக்கொண்ட பாடசாலை வளர்ச்சி ஆரம்பத்தில் இருந்த ஒப்படைகளை இப்போ பாடசாலை வளர்ச்சி ஓரளவு முன்னேறி இருக்குது.
எத்தனையாம் ஆண்டு மட்டும் இருக்கு பாடசாலை?
கோயில் வரைக்கும் இங்கே எங்களோட பாடசாலை இருக்குது.
ஓயல் மட்டும். ம்
ஆரம்பத்தில் நாங்கள் வந்த புதுசில் சரியான இடர்பாடு 92ஆம் ஆண்டுகளில் கல்வி அவ்வளவு அவ்வளவு இடர்பட்டு தான் இங்கே தொடங்கினது.
ம்
பிறகு பிறகு இப்போ பல்கலைக்கழகத்துக்கே கிட்டத்தட்ட ஒரு ஒரு இடத்துலேயே 10 பேர் 12 பேர் போகிற அளவுக்கு கல்வி அளவு கொஞ்சம் முன்னேறி இருக்குது. மற்ற அரசு உத்தியோகங்களும் அதிகரிக்கப்பட்டிருக்குது.
ம் ம் ம்
மற்றது பாஸ் பண்ணுற வீதம் அங்கே இருந்தது ஒப்படைக்கல இங்கே அதிகரிச்சு தான் இருக்குது.
ம் இருந்து எவ்வளோ தூரம் உங்களோட அந்த தீவு எங்க இருக்கு? எந்த பக்கம் இருக்கு
நேரம் அப்படியே தெரியல, ரெண்டு வாரம் தெரியுது பாருங்க.
தெரியுமா? தெரியாது என்ன?
நடுவில் கொஞ்சம்
ஓ ஓ ஓ ஆ சரி சரி சரி.
கொஞ்சம் கால நேரம் தான் தெரியும்.
காலை நேரம்னா தெரியும் என்ன?
தெரியும். ரெண்டு இங்கால வந்து சின்ன பக்கம்
அதில் தான். ரைட் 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 ரைட். அங்கே தெரியுறான் அந்த தீவு என்ன?
பெரிய தீவு, இங்கால சின்ன
ஆ ஆ ஆ. எத்தனை கிலோமீட்டர்? 12.
ரெண்டு ரெண்டு கடல் மையம்.
12 கடல் மைல் தூரம் என்ன? ம். இப்போ தொழிலாளர் எல்லாம் காலையில் எத்தனை மணிக்கு இங்கே வந்தால் பார்க்கலாம்?
இந்த பார்க்குறேன்னு சொன்னால் நீங்கள் முழுக்கந்தாலும் வந்தீங்கன்னா ஒரு 11 மணி.
ஆ ஆ 11 மணி வரும்.
ஆனால் நீ வெளுக்கிறத பார்க்க வேண்டாம், நீ 6 மணி 6 மணி.
பாருங்க, இந்த இடத்துல தொழிலாளர்கள் தொழில் செய்த படகுகள் எல்லாமே இந்த இடத்துல வந்து நிறுத்தி இருக்கணும். இந்த அலைகள் எல்லாம் வந்து வச்சிருக்கு. அப்படி அந்த பக்கம் பார்த்தா அங்கால வந்து கண்டல் தாவரங்கள், சதுப்பு நில தாவரங்கள் எல்லாமே இருக்கு. பாருங்க, பக்கத்து nachchikkuda இது எல்லாமே இந்த இடத்துக்கு கிட்ட தான் இருக்கு. எரிபொருள் நிரப்பு நிலையம். இந்த மக்கள் வந்து தங்களோட பூர்வீக இடமாகிய இரணை தீவில் வந்து குடியேறுவதற்கு ஒரு பெரிய போராட்டத்தை செய்து தான் இந்த இரணைதீவு பிரதேசத்துக்கு திருப்பவும் வந்து போயிருக்கணும். இப்போ வந்து இன்னும் பெற சொல்லியிருக்கிறேன். அந்த தீவை பார்க்குறதுக்கு நான் வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் வாரேன்னு சொல்லியிருக்கிறேன். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். தொடர்ந்தும் எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.